ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நிரந்தர வேலை கிடைக்கணும்னு சொன்னால் வீரபத்திரர் வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கு உதவக்கூடிய மிகவும் முக்கியமான ஒன்றுன்னு சொன்னால் அது நாம் செய்யக்கூடிய வேலை தான். அப்படிப்பட்ட வேலை நிரந்தரமாக நிலைத்திருக்கணும்னு சொன்னாலும் சரி, நல்ல வேலை கிடைக்கணும்னாலும் சரி, வேலையில் இருக்கக்கூடிய எதிரிகளின் தொல்லை வந்து நீங்கணும்னு சொன்னாலும் சரி, வீரபத்திரரை நாம் வழிபாடு செய்யணும். வீரபத்திரரை எந்த நாளில் எப்படி வழிபாடு செய்தால் வேலை தொடர்பான பிரச்சனை அனைத்தும் தீரும் என்று சொல்லி இன்றைக்கு நாம் பார்க்கலாம். அதாவது சிவபெருமானின் உக்ர அவதாரங்களுக்குள்ள ஒன்றாக இருக்கிறவர் தான் வீரபத்திரர். இவர் பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் வேர்வை துளியில இருந்து உருவானவர் என்று கூறப்படுகிறது. தட்சன் செய்த யாகத்துல வந்து சிவபெருமானுக்கு அவமரியாதை நேர்ந்து விட்டதால் அந்த யாகத்துல கலந்து கொண்ட அனைவரையும் வதம் செய்தவராகத்தான் வீரபத்திரர் திகழ்கிறார். அப்படிப்பட்ட வீரபத்திரரை நாம முழு மனதோடு வழிபாடு செய்யும் பொழுதும் நம்ம ஏளனமாக நினைத்தவர்களும் எதிரியாக நினைப்பவரும் நம்மளை விட்டு விலகி செல்வார்கள் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட வீரபத்திரரை வேலை நிமித்தமாக எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம பார்க்கலாம். சிவபெருமான் பலதரப்பட்ட அவதாரங்களை எடுத்திருக்கிறார். அந்த அவதாரங்களில் மிகவும் முக்கியமான ஒரு அவதாரமாக இருக்கிறது தான் வீரபத்திரர். இவர் காவல் தெய்வமாக பல ஆலயங்களில் வீற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட வீரபத்திரர் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சனிக்கிழமை அன்று நீங்கள் செல்லணும். அவ்வாறு செல்லும் பொழுது வீரபத்திரருக்காக வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வந்து வெற்றிலையே மாலையாக கட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு எப்படி நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலையை மாலையை சாற்றுவோமோ அதே போல் வந்து வீரபத்திரருக்கும் வெற்றிலைகளை வந்து மாலையாக தொடுத்து நீங்கள் எடுத்து கொண்டு சென்று அவருக்கு சாற்றணும். பிறகு அவருக்கு 2 நெய் தீபங்களை ஏற்றி வச்சு முழு மனதோடு அவரை வழிபாடு செய்யணும். அவருடைய மந்திரம் அதாவது ஸ்லோகம் தெரியும் பட்சத்தில் நீங்கள் அதை சொல்லலாம். இப்படி வந்து சனிக்கிழமை தோறும் நீங்கள் வெற்றிலை மாலை சாற்றி வீரபத்திரரை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வேலை தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். முக்கியமாக வந்து தற்காலிக வேலை நிரந்தரமாகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வேலை தொடர்பான முன்னேற்றத்தில் யாராவது தடைகளாகவோ தடங்களாகவோ இருந்தார்கள்னு சொன்னால் அவர்கள் வந்து விலகி செல்வாங்க. ஒருவேளை வீரபத்திரர் இருக்கும் ஆலயம் வீட்டிற்கு அருகில் இல்லைன்னு சொல்லி நினைக்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சனிக்கிழமை சென்று வெற்றிலை மாலை சாற்றி வேலை தொடர்பான வேண்டுதலை முன்வைத்தாலும் அந்த வேண்டுதல் நிறைவேறும். இருப்பினும் வந்து வீரபத்திரரை வழிபாடு செய்யும் பொழுது அந்த வேண்டுதலுக்குரிய பலனை விரைவில் வந்து பெறலாம். வேண்டுதல் நிறைவேறிய பிறகு வந்து வீரபத்திரருக்கு அபிஷேகத்திற்காக பொருட்களை வாங்கி கொடுத்து அல்லது வந்து அவருக்கு வஸ்திரம் வாங்கி கொடுப்பது வந்து போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். முழு மனதோடு வீரபத்திரரை சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வேலை தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும், நல்ல நிரந்தரமான வேலை கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.